அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த திசையில் வீடு அமைந்தால் மிகவும் நல்லது என்பதை விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே வாஸ்துபடி வடக்கு திசையில் வீடு அமைவது என்பது நல்ல அதிர்ஷ்டமும் சுபிட்சமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. அதற்கு அடுத்தபடியாக கிழக்கு திசையும் தெற்கு திசையும் உள்ளது. அதற்கு அடுத்தபடியாக மேற்கு திசையை எடுத்துக்கொள்ளலாம். இந்த அமைப்பில் எந்த திசை உங்களுக்கு அமைகிறதோ அதை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அதே வேளையில் எந்த திசையாக இருந்தாலும் ஈசானி மூலையில் என்ன வர வேண்டும், அக்னி மூலையில் என்ன வர வேண்டும், குபேர மூலை வாயு மூலையில் என்ன அமைக்க வேண்டும் என்ற திட்டத்தை சரியாக செயல்படுத்தினாலே வாஸ்துவினால் எந்த திசையில் வீடு அமைந்தாலும் நல்ல யோகம் உண்டு. பொதுவாக ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய மூன்று ராசிக்காரர்களுக்கு வடக்கு திசையை பார்த்து வீடு அமைத்தல் என்பது நிச்சயமாக நல்ல பலன்களை தங்களுடைய வாழ்வில் கொடுக்கும். ஒருவருடைய வீடு என்பது சொத்து மட்டுமல்ல, அவருடைய வாழ்நாள் முழுவதையும் பெரும்பாலும் கழிக்கக்கூடிய இடமாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட வீடு வாஸ்து முறையில் அமைந்தால் உடல் ஆரோக்கியமும் செல்வ வளமும் நிறைந்து கிடைக்கும். ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு வடக்கு திசை என்பது உத்தமமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சிம்மம், கன்னி, துலாம் ஆகிய மூன்று ராசிக்காரர்களுக்கு கிழக்கு திசை பார்த்த வீடு அமைத்தல் நல்ல யோகத்தை பெற்றுத்தரும். மட்டுமல்லாது படிக்கட்டுகள் எங்கு அமைய வேண்டும், வீட்டின் உட்புறமா வெளிப்புறமா என்பதையும் நன்கு திட்டமிட வேண்டியது வாஸ்துவில் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாகவே பெரும்பாலும் வீட்டிற்கு உள் படிக்கட்டு வைப்பவர்கள் மிகப்பெரிய செல்வந்தர்களாகவும் கோடீஸ்வரர்களாகவும் இருக்கின்றதை நாம் உணர முடியும், பார்க்க முடியும். இது மிகவும் நல்ல ஒன்றதா நல்லதாக பார்க்கவும் படுகிறது. ஏனென்றால் திட்டமிடக்கூடிய சதுரம் செவ்வகம் என்பது திட்டமிட்ட அமைப்பிலே கிடைக்கும். ஆனால் வீட்டின் வெளிப்புறம் படிக்கட்டு அமைக்கும் போது எவ்வளவு இடத்தை நாம் எடுத்துக்கொள்கிறோமோ அதற்கு இணையான இடத்தையும் இடதுபுறமோ வலதுபுறமோ எந்த சைடு படிக்கட்டு அமைக்கிறோமோ அதற்கு ஏற்றாற்போல் சமன் செய்ய வேண்டும். சமன் செய்யவில்லை என்றாலும் சில சிக்கல் வரும். அதனால்தான் பெரும்பாலும் வீட்டிற்கு உள் படிக்கட்டு அமைப்பவர்களுடைய வீட்டை செல்வமும் சுபிட்சமும் நிறைந்து கிடைப்பதை நாம் அன்றாட வாழ்வில் பார்ப்பதற்கான யோகமும் மிக அதிகமாக உள்ளது. தெற்கு திசையை பொறுத்த வரைக்கும் எந்த ராசிக்காரர்களுக்கு சாதகமாக அமைகிறது என்று பார்த்தால் விருச்சகம், தனுசு, மகரம் ஆகிய மூன்று ராசிக்காரர்களுக்கு தெற்கு திசை என்பது உத்தமமான திசையாக பார்க்கப்படுகிறது. தெற்கு திசையில் வாஸ்து முறையில் வீடு அமைக்கும் போது ஆரோக்கியமும் செல்வ செழிப்பும் விருச்சகம், தனுசு, மகரம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். வாஸ்து முறையில நான்காவது திசையாக தான் மேற்கு திசை பார்க்கப்படுகிறது. அதே சமயம் மேற்கு திசையில் வீடே கட்டக்கூடாதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. வாஸ்து முறைப்படி திட்டமிட்டு காற்றோட்ட வசதிகளுடன் வீட்டை கட்டி அமைத்தால் நிச்சயமாக செல்வம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அதிலும் வடக்கு திசை எந்த ராசிக்காரர்களுக்கு யோகம் என்று பார்க்கும்போது நிச்சயமாக கும்பம், மீனம் மற்றும் மேசம் ஆகிய மூன்று ராசிக்காரர்களுக்கு மேற்கு திசையில் வீடு அமைப்பது உத்தமமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு திசையில் வீடு அமைக்கும் போது நல்ல பலன்களும் பல பல சுப நிகழ்வும் மன அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடக்கும். வாஸ்துப்படி வீடு அமையவில்லை என்றால் இதில் என்ன குறை உள்ளதோ அதற்கு ஏற்றாற்போல் தங்களுடைய வாழ்வில் சிக்கலை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. மட்டுமல்லாது புது வீடு கட்டப்போகிறோம் என்றால் நிச்சயமாக வாஸ்து முறையை பார்த்து கட்டுங்கள். பல்வேறு வகையான சிரமங்களை தவிர்க்க முடியும். ஏற்கனவே குடியிருக்கக்கூடிய வீட்டை மாற்ற வேண்டும், ஆல்டர் செய்ய வேண்டும் என்றால் நிச்சயமாக புதுப்பிக்கும் போது புதுப்பிக்கும் பணிகளை துவங்குவதற்கு முன் வாஸ்து முறைப்படி வீட்டில் எந்தெந்த விஷயங்கள் அமைய வேண்டும் என்பதை திட்டமிடுங்க. அக்னி மூலையில் நிச்சயமாக சமையல் அறை இடம்பெற வேண்டும். ஈசானி மூலையில் நீர்வளம் கொடுக்கக்கூடிய குடிநீர் தொட்டி போன்றவை இடம்பெறுவது சிறப்பு. குபேர மூலையில் மாஸ்டர் பெட்ரூம் என்று சொல்லக்கூடிய முதன்மை படுக்கை அறை அமைவதால் மகிழ்ச்சியும் குடும்பத்தில் செல்வ வளமும் அதிகமாகும். வாயு மூலையில டாய்லெட் போன்றவற்றை அமைப்பதால் நல்ல பலன்கள் தங்களுடைய வாழ்வில் கிடைக்கும். இந்த பதிவில் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த திசையில் வீடு அமைந்தால் யோகம் என்பதை பார்த்தோம். அடுத்தடுத்த வீடியோவில் ஒவ்வொரு திசைக்கும் வீட்டின் கட்டமைப்பு எப்படி இருக்க வேண்டும், காற்றோட்டம் எந்த திசையிலிருந்து எந்த திசைக்கு செல்லும் போது வாஸ்து நூறு சதவீதம் முழுமையாக பூர்த்தியாகும் என்பதையும் பார்க்கலாம்.